திரு விஜய் அவர்கள் ஜாதகம்னு பார்க்கும்போது ஆயில்யம் நட்சத்திரம் 3வது பாதத்தில் அவருடைய லக்னம் ஆரம்ப முனையாக வருகின்றது. இந்த ஜாதகருக்கு, அதாவது திரு விஜய் அவர்களுக்கு கடக லக்னம் கடக ராசியாக அவருக்கு வந்திருக்கு. இப்போ கடக லக்னம் கடக ராசின்னும் போது உடலும் ஆத்மாவும் ஒன்று. கடக ராசி கடக லக்னம், சந்திரன் சந்திரன் வீட்டிலே இருக்கார். அப்போது சந்திரன்னா என்ன சொல்லலாம்? அழகு அப்படின்னு சொல்லலாமா? அழகு அப்படிங்கும்போது வந்துட்டாரா அழகு அப்படின்ற மாதிரி வந்துட்டாரா அவர்? வீடு கொடுத்த அந்த சந்திரனே அதே ராசியிலே அமர்ந்திருக்கும் போது நீச்சம் பெற்ற கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த கிரகம் யார்? செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்துடுறார். அனைவருக்கும் வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். இப்போ நம்ம திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை இப்போ ஆய்வு செய்ய போகிறோம். இந்த ஆய்வு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு ஜாதக ஆய்வு. நம்மளுடைய சிஷ்யருங்க இருக்காங்க, நிறைய அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க, மற்ற பொதுமக்கள் இருக்காங்க. ஒரு ஜாதகம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத வாரம் ஒரு பிரபலங்களுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம செய்வோம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த விஷயம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட மாதிரி ஒரு ஜாதக ஆய்வாக மட்டும்தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போது விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய ஜாதகத்தை ஆய்வு போகணும் நம்ம. அவர் பார்த்திங்கன்னா 22/6/1974 வருஷம் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் பிறந்திருக்காரு. நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 9:25 பிறந்த மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம், ஒரு இடத்துலேருந்து கிடைச்ச ஒரு தகவலை வச்சு இந்த ஜாதக ஆய்வை நான் எடுத்துகிட்ருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த டேட்டு இந்த டைம் வச்சு பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு, அதாவது திரு விஜய் அவர்களுக்கு கடக லக்னம் கடக ராசியாக அவருக்கு வந்திருக்கு. இப்போ கடக லக்னம் கடக ராசின்னும் போது உடலும் ஆத்மாவும் ஒன்று. இப்போது ராசி என்னும்போது நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன், ராசி என்னும்போது உடலும் மனமும், லக்னம் அப்படின்னும் போது உயிர் அப்படிங்கிற ஆத்மா. அப்போது சந்திரன் சந்திரன் வீட்டிலேயே இருக்கார். கடக ராசி கடக லக்னம், சந்திரன் சந்திரன் வீட்டிலேயே இருக்கார். அப்போது சந்திரன்னா என்ன சொல்லலாம்? அழகு அப்படின்னு சொல்லலாமா? அழகு அப்படிங்கும்போது வந்துட்டாரா அழகு அப்படின்ற மாதிரி வந்துட்டாரா அவர்? ஓகே. ஆத்மாவும் எங்கே இருக்குது? கடக லக்னத்திலே விழுந்திருக்கு. அதாவது ஆயில்யன் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் லக்னம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி உங்களுக்கு விளக்குறேன் இதை பற்றி.
காலபுருஷனுடைய முதல் லக்னம் அப்படின்னும் போது மேஷ ராசி. அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் முதல் லக்னத்தில் ஆரம்பித்து அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அடுத்து பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம்னு ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம்னு சொல்லிட்டு அந்த லக்னம் முடியும். 30 டிகிரி கொண்டது ஒரு ராசின்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இப்போ ஒரு ஜாதகர் வந்து மேஷ லக்னத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவருடைய லக்ன ஆரம்ப முனைன்னு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர பாதம் போது 3 டிகிரியும் 20 செகண்ட் 3.20 டிகிரியை வாங்கியிருக்கும் ஒரு பாதம். சரிங்களா? 3.20 டிகிரி இன்ட்டு 9 பாதங்கள் போடும்போது கரெக்டாக 30 டிகிரின்னு வந்துருக்கும். அப்போது லக்னம் ஆரம்ப முனை அப்படின்னும் போது மேஷ லக்னத்தை உதாரணமாக சொன்னேன், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்போ திரு விஜய் அவர்கள் ஜாதகம்னு பார்க்கும்போது ஆயில்யம் நட்சத்திரம் 3வது பாதத்தில் அவருடைய லக்னம் ஆரம்ப முனையாக வருகின்றது. அதாவது 26 டிகிரியும் 30 செகண்ட்லேருந்து தான் அவருடைய கடக லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன், எதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, லக்னத்திலேயே பார்க்கும்போது அவருக்கு ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் லக்னத்துலேயும் ராசிலேயே இருப்பாங்க. இப்போது செவ்வாய் வந்து அங்கே நீச்சமாச்சுங்க, செவ்வாய் நீச்சம் வந்த பெற்ற ஜாதகம் இது அப்படின்னு எல்லாமே சொல்லலாம். செவ்வாய் கடகத்தில் நீச்சமாக? கண்டிப்பாக நீச்சம். ஜோதிடத்தில் ஒரு விதி உண்டுங்க. ஒரு கிரகம் ஒரு வீட்டில் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அந்த வீடு கொடுத்த கிரகம் எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்த்து தான் அந்த நீச்சமான கிரகம் ஆக்ட் பண்ணும். வீடு கொடுத்த அந்த சந்திரனே அதே ராசியிலே அமர்ந்திருக்கும் போது நீச்சம் பெற்ற கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த கிரகம் யார்? செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்துடுறார். இன்னொன்று, இந்த ராசி கட்டம் இங்கே பாருங்கள், ராசி கட்டம் இங்கே கொடுத்துருக்கோம். ராசி கட்டத்தில் லக்னம் ராசிலேயே சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் பாருங்கள், 8வது வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்துருப்பார். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், 11வது வீட்டில் பார்த்திங்கன்னா சுக்கிரனும் கேது பகவானும் உட்காந்துருப்பாங்க. 12வது வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சனி பகவானும் 12வது வீட்டில் உட்காந்துருப்பாங்க. ஓகே, இது வந்து ராசி கட்டத்தில் உள்ள ஒரு அமைப்பு.